மாவட்ட தலைவர் டாக்டர் பிரவீன்குமார் அவர்கள் இந்த கூட்டத்தை தலைமை ஏற்று வரவேற்புரையாற்றுவார்.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. வாராரு வாராரு எங்கள் தலைவர் வாராரு, தமிழகத்தை தலை நிமிர்த்த போறாரு. இந்த நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கின்ற மாநிலத்தினுடைய இணை பொறுப்பாளர் மரியாதைக்குரிய திரு சுதாகர் ரெட்டிஜி அவர்களுக்கும் அவர்களையும், மரியாதைக்குரிய திருக்கழுக்குன்று திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம் அவர்களையும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம் அவர்களையும், மதுராந்தகம் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அக்கா மரகதம் குமரவேல் அவர்களையும், அண்ணன் நானூர் பக்தவச்சலம் அம்மா பேரவை மாவட்ட செயலர் அவர்களையும், சகோதரி குஷ்பு சுந்தர் மாநில துணைத் தலைவர் அவர்களையும், சகோதரி காயத்ரி தேவி எக்ஸ் எம்எல்ஏ அவர்களையும், இந்த நிகழ்வினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அருமைக்குரிய அண்ணன் கருப்பு எம் முருகானந்த மாநில பொதுச் செயலர் அவர்களையும், அருமைக்குரிய சகோதரர் இந்த நிகழ்வினுடைய இணை பொறுப்பாளர் அருமைக்குரிய அண்ணன் இளங்கோவன் அவர்களையும், தமிழ் மாநில காங்கிரசினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் இளங்கோவன் அவர்களையும், தமிழ் மாநில காங்கிரசினுடைய மாவட்ட தலைவர் அருமையண்ணன் ஏழுமலை அவர்களையும், ஐஜேகேனுடைய மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் பாக்யராஜ் அவர்களையும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பட்டியலினுடைய தலைவர் அருமை சகோதரர் சம்பத்ராஜ் அவர்களையும், அருமைக்குரிய அண்ணன் முன்னாள் மாவட்ட தலைவர் திரு பி ஜி மோகனராஜ் அவர்களையும், அருமைக்குரிய அண்ணன் முன்னாள் மாவட்ட தலைவர் திரு பி பலராமன் அவர்களையும், அருமைக்குரிய மாவட்ட பொதுச் செயலாளர்கள் அருமை சகோதரர் திரு அருண் கோதண்டம், அருமைக்குரிய சகோதரர் முத்துகிருஷ்ணன், அருமைக்குரிய சகோதரி மலர் மதன் மாவட்டத்தினுடைய மாவட்ட பொருளாளர் அருமை சகோதரர் பாலாஜி, இந்த நிகழ்வில பெரும் பங்காற்றிய அனைத்து மாவட்ட நிர்வாகிகள், அருமைக்குரிய அண்ணன் இந்த நிகழ்வில் ஏற்பாடு செய்த அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும், அருமை அண்ணன் முத்துபதி தம்மை அண்ணன் சுந்தரவேல் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும், மாவட்டத்தினுடைய குறிப்பாக மிக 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 முழு மனதோடு இந்த நிகழ்விலே பங்காற்றிய மாவட்டத்தினுடைய அணி பிரிவு தலைவர்கள், அணி பிரிவு நிர்வாகிகள் என்றும் பதினாறு பெற்று பெருவாழ்வது போல இந்த மாவட்டத்திலே பதினாறு மண்டல் தலைவர்களை பெற்று பதினாறு மண்டல் தலைவர்களை பெற்று பதினாறு மண்டல் தலைவர்களும் பொன் தங்க தங்கத்தினுடைய தங்கங்களாக பாரதிய ஜனதா கட்சியினை இந்த செங்கற்பட்டு மாவட்டத்திலே வளர்த்து எடுத்துக் கொண்டிருக்கின்ற அருமைக்குரிய பதினாறு பெற்று பெருவாழ் வாழ்கின்ற மண்டல் தலைவர்கள் அனைவருக்கும் மண்டலுடைய நிர்வாகிகள், மண்டலுடைய அணிப்பிரிவு தலைவர்கள், சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள், கிளை தலைவர்கள் திரளாக நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற அருமைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொந்தங்கள், நரேந்திர மோடி, நரேந்திர பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய நல்லாட்சி தமிழகத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நிலவ வேண்டும், ஏற்பட வேண்டும் என்பதற்கு அச்சாரமிடுகின்ற வகையிலே இங்கே குழுமி இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அருமை சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்தின் சார்பாக இனிய வணக்கங்களையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மலர போகின்ற புதிய ஆட்சிக்கான வாழ்த்துக்களையும் இங்கே தெரிவித்துக் கொள்கின்றோம். அருமைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களும் அருமை அண்ணன் மாநில தலைவராக பொறுப்பேற்று பொன்மல செம்மலை நாம் கண்டிருக்கின்றோம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரூபத்திலே. அருமைக்குரிய அண்ணன் எங்கள் தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் புன்னகை செம்மல், புன்னகை செம்மல், தவழ்ந்து வரும் தென்றல். இந்த தமிழகத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைய போகிறது, அமைக்க போகிறது என்பதனை அச்சாரமாக தமிழகம் முழுக்க இந்த கேடுக மலரட்டும் தாமரை, மலரட்டும் தாமரை, வளரட்டும் தமிழகம், வளரட்டும் தமிழகம், மிளிரட்டும் பாரதம், மிளிரட்டும் பாரதம் என்ற எண்ணத்திலே தமிழகம் தலை நிமிர தமிழரின் சுற்றுப்பயணத்தை சிறப்பாக மேற்கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் அவர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே செங்கற்பட்டு தெற்கு மாவட்டத்தில் இருக்கின்ற மூன்று தொகுதியிலே தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர் தான் வெற்றி பெறுவார்கள் என்பதனை இங்கே உறுதியளித்து.